மைச்செட் அமையிறது மனைவி அமையிறது ஒண்ணு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எல்லாருக்கும் பொண்டாட்டி கட்டணும்னு ஆசை இருக்கத்தான் செய்யும்.
ஆமா.
இன்னைக்கு உள்ள காலங்களில் பொண்டாட்டி கட்டி குடும்பம் நடத்துறது தப்பா கிழிஞ்சு வரும்.
ஓஹோ.
ரொம்ப சிரமம். ஒரு சிலிண்டர் 1000 ரூபா.
ஆமா.
ஒரு சிப்ப அரிசி 2000 ரூபாய்க்கு தொட்டுருச்சு.
ரெண்டா. ஆ.
சுத்தமான நல்லெண்ணெய் 250 300.
ஆமா.
அப்புறம் சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், உளுந்து, மயிறு, மட்டை இதெல்லாம் வாங்கி கொடுத்து பொண்டாட்டி கட்டி நம்ம மயிரை புடுங்க.
ஆஹா. ச.
அந்த அக்கா சிரிக்குது.
ஆ.
அது என்ன நினைச்சு சிரிக்குது?
எப்படி
இப்படி வாங்கி கொடுக்க முடியாத வக்கத்தை பையன் உனக்கு என்ன மயித்துக்கு பொண்டாட்டி அப்படின்னு நினைக்குது.
கல்யாணம்? அதானே.
இங்கு சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைத்த மதிமுறையா உரிய முத்து ஒளிபெருக்கி நிலையத்தர் அவர்களுக்கு மனமார நன்றி. பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். இப்படிக்கு கிராம பொதுமக்கள், இளைய நீலா தேவர் பேரவை, கள்ளக்காரி பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிந்து கொண்டு இந்த நாடகத்திற்கு மட்டுமில்லாமல் இந்த கோவிலுக்கும் மாட்டு வண்டி பந்தயத்திற்கும் ஆமா அன்னதான விழாவிற்கும் அத்தனை பேர்களும் நன்கொடை அளித்த உயர்ந்த உள்ளங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்கள் நாடக கலை குடும்பத்தாரி சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துகளையும் மனதார தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாடகத்தை அமைத்த மதிக்குமரியா உரிய நாடக அமைப்பாளர் கள்ளக்காரியை சேர்ந்த கிராம பொதுமக்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிந்து கொண்டு ஆடல் அரசி அப்படிங்க சுந்தரி காமிக்கின்ற அரசி அக்கா மக்களை புள்ள செம்ம புகர் சுண்டுனா தெரிக்கும் பாரு.
எதை? ஓஹோ.
என்ன மூத்திரமா?
என்னது?
ஏய் மூத்திர கவிச்சாவே பேசுவியே ரத்தம் அவளை செகப்பு பிள்ளை பிளாச்சோல மாதிரி சுண் எப்படி இருக்கும் தெரியுமா?
ஓஹோ. எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்?
நடந்தா அரபியன் குதிரை மாதிரி.
ஆ.
பிள்ளை எதிர்க்க ஒரு உட்கார வச்சுக்கிட்டு அக்கா மக்களை ஒரு தட்டு நிறைய குண்டா நிறைய கஞ்சி ஊத்திக்கிட்டு
ஓஹோ.
சரி.
ஓஹோ.
வெஞ்சனமே இல்லாம தம்பி அந்த பிள்ளை இதை பார்த்துக்கிட்டே
ஆ.
ஏய்
எதை?
முகத்தை பார்த்துக்கிட்டே ஒரு குண்டா சோறு சாப்பிடலாமியா.
முகம் முகம். ஆ.
பிள்ளை அருமையான செகப்பு.
ஆமா.
வெளியில வந்தவனே மெர்க்குரி ஒளி பட்டவனையே தக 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 தகன்னு சொல்லிக்கும் பாரு.
அடடா. ஆ. ஆஹா.
என்ன வளர்த்த ஆத்தாக்களா இந்த விஷயத்த சொல்றேன்.
ஆ.
இலகிய மனம் படைச்ச பெண்கள் இருந்தா நீங்க கொஞ்சம் சுதாரிப்பா உட்காந்துருங்க.
ஆ. ஏன்?
பப்புன்காரன் சனியை முடிச்சவன் சொல்லாம விட்டாண்டி எடுவட்ட பையன் அப்படின்னு என்னைய போட்டு திட்டக்கூடாதா?
ஓஹோ.
பிள்ளை வந்த உடனே உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா நாடகாரி விளைச்சகப்பா அப்படின்னு.
ஆ. எப்படி? அதானே.
சில பெண்கள் இலகிய மனம் படைச்ச பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு இப்படி மல்லாக்க விழுந்துருவாங்க.
ஆ. ஆமா.
இன்னும் சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படியே ஆச்சரியத்துல வாயை பிளப்பாங்க அப்படின்னு வாய் ஸ்டக்காய் கூட நின்றுக்கிறோம்.
ஆ. ஆமா. ஆஹா.
காலையில பவுடர் அழிச்சிட்டு பார்த்தாலும் இருக்கு அண்டங்காக்கா என்ன கலர்ல இருக்குமா அந்த சைஸ்ல தான் இருக்கும்.
ஆ. இருக்கு இருக்கு.
ஆமா, மதிக்கு மரியா உரிய மதுரையை சேர்ந்த ரம்யா ஸ்ரீ அவர்கள் இடம் டான்ஸ் வந்து காமிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆடி வெள்ளக்கார வேலாயே நீ கொள்ளக்காரியானாயே.
பொம்பளை பிள்ளை பேரை கேட்டவனுக்கு ஆசை வரத்தானே செய்யும்.
ஆமா.
ஆமா, அண்டமா முனிவர்களா இதுக்குள்ள தாப்பா அடங்கியிருக்கேன்.
ஆமா.
உங்கள் முன் பப்புனாக நடித்துக் கொண்டிருப்பவன் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கொல்லங்குடியை சேர்ந்த பி.கே. thanraj அடியன் papun comedy தான். என்ன வளர்த்த ஐயாக்களா எங்களெல்லாம் வரவழைத்து பெருமை சேர்த்து அன்பு கள்ளக்காரியை சேர்ந்த அன்பு கிராமத்தார்களுக்கும் தாய்மார்களுக்கும் பெரியோர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எங்களுக்கு சிறந்த முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்த அன்பு கிராமத்தார்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அதனால பொம்பளை பிள்ளையை தள்ளி விட்டுறேன், போயிட்டு வர்றேன். நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன். ஆமா, ஒரே ஒரு விஷயம் சொல்லுவான்.
12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வில் தேர்ச்சி பெற்ற அத்தனை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அத்தனை பேர்களுக்கும் எங்கள் நாடக கலை குடும்பத்தாரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மனதார தெரிவித்துக் கொள்கிறோம். ஆமா, இந்த உலகத்துல கல்வி மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். ஒரு தாய் தகப்பன் பெத்த பிள்ளைக்கு அழிக்க முடியாத செல்வத்தை கொடுக்கறதுன்னா என்ன செல்வம் கேட்டீங்கன்னா அது கல்வி செல்வம் மட்டும்தான். ஆமா, என்ன வளர்த்த ஐயாக்களா, இன்னும் 2-3 நாள்ல பள்ளிக்கூடம் திறந்துவாங்க. இன்னும் 2 நாள் இருக்கு, ரெண்டே நாள் தான் இருக்கு பள்ளிக்கூடம் திறக்க. நாளைக்கு ஒரு நாளாப்பா? ஆமா, பள்ளிக்கூடம் திறந்ததும் போதும் இந்த பயலுக்கு பேக்கு வேணும், பென்சில் வேணும், பேனா வேணும், மயிர் வேணும், மட்டை வேணும் அப்படின்னு இந்த தாய் தகப்பனை பூரா சித்திரப்படுத்தி ரொம்ப சிரமப்படுத்த போறாங்க பயலுக்கு பூரா. படிக்க வைங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா படிக்க வைக்கிற பேர்ல பிள்ளைகளை ரொம்ப சித்திரப்படுத்தாதீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றேன். எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒருத்தன் எல்கேஜியோ யூகேஜியோ படிக்கிறேன், சின்ன பையன், ஒரு 2.75 வயசு 3 வயசுக்குள்ள இருக்கும்.
ஆமா.
அவங்க வீட்டுல மொத்தம் 4 பேர், ஒரு புருஷன், ஒரு பொண்டாட்டி, அந்த பச்சை பையன், ஒரு கிளடி.
ஆ. ஓஹோ.
காலையில 5:30 மணிக்கு அலாரம் வச்சுறாங்க.
ஆ.
அலாரம் கிரு கிருன்னு அடிச்ச உடனே அந்த கிளடி ஒரு சொம்பு நிறைய தண்ணியை மொந்துக்கிட்டு வந்து அசந்து படுத்து கிடக்காம இருந்த பச்சை பையன் வாயை பொழந்துக்கிட்டு கொடுவாயை வடிச்சுக்கிட்டு அவன் முகத்துல சல்லுப்புன்னு தண்ணி அடிச்சு, எந்திரி மூதேவி பள்ளிக்கூடம் திறக்க போது இன்ன வரைக்கும் பொழந்துக்கிட்டு தூங்குற அப்படின்னு உசுப்பி அவங்க ஆத்தா 2 இட்லியை சுட்டுக்கிட்டு வந்து அவன் வாயில விட்டுக்கிட்டு திணிச்சு தின்னு பள்ளிக்கூடம் போனவனா பசிக்குன்ப எவ விட்டுவா அப்படின்னு திணிச்சு அவங்க அப்பன் ஷூ சாக்ஸி எல்லாத்தையும் எடுத்து மாட்டி இந்த தமிழ்நாட்டுல மஞ்சள் கலர் பஸ்ஸும் வேணும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓஹோ. ஆ. ஆமா.
நம்மளுக்கு பூரா அது மஞ்சள் கலர் பஸ்ஸும் வேணும் மாதிரி தெரியுது.
ஆமா.
அந்த பயல்களுக்கு பூரா யமதர்மே வாகனம் வர்றது மாதிரியே தெரியுது. ஆமா, கொண்டு போய் இந்த எல்கேஜி படிக்கிற பயலுக்கு ஒரு சிலேடும் சிலேட்டு குச்சியும் பத்தாதா? அவன் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு முட்டை முட்டையா கிறுக்கி கிறுக்கி விளையாடுவேன். அவனுக்கு மூட்டை நிறைய புத்தகத்தை சுமந்து அந்த வேனுக்குள்ள கொண்டு போய் தள்ளுறது.
ஓஹோ. ஓஹோ.
ஏன் மூட்டை நிறைய புத்தகத்தை அவனுக்கு தள்ளுறாங்கன்னு சொல்லு?
ஏன்?
தாய் தகப்பன் முடிவு பண்ணிட்டாங்க.
எப்படி?
நான் பெத்த மகனே, நீ படிச்சு இந்த தமிழ்நாட்டுல எப்படி அரசாங்கம் வேலை கொடுக்க போறது இல்ல, நீ பின்னாடி மூட்டை தூக்கியாவது பொழைச்சுக்கடா நான் பெத்த மகனே அப்படின்ட்டு சின்ன பிள்ளையில இருந்தே பெத்த தாய் தகப்பன் ட்ரைனிங் கொடுக்குறாங்க.
ஆமா.
கொண்டு போய் அந்த வேனுக்குள்ள புள்ள ஓட்டு வெளியே நின்றுக்கிட்டு அம்மா காரி டாட்டா சொல்லுவாரு, அம்மாக்கு டாட்டா சொல்லு அப்படின்பா, அவனும் டாட்டா சொல்லுவேன். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நம்ம பிள்ளை நம்மளுக்கு சந்தோஷமா டாட்டா சொல்லணும். சத்தியமா அந்த சாமி மேல பொதுவே சத்தியமா சொல்றேன், அவன் சந்தோஷமா டாட்டா சொல்ல. வெளியே நின்றுக்கிட்டு ஆத்தாக்காரி டாட்டா சொல்றான். அவன் மனசுல என்ன நினைச்சுக்க சொல்றேன், லூசு முட்டை நீ எனக்கு அம்மாவே இல்லடி சரியா பிடிச்ச முட்டை அப்படின்றேன்.
ஓஹோ. ஆ.
வெளியே நின்றுக்கிட்டு அப்பத்தாக்காரி பாட்டிக்காரி டாட்டா சொல்லு அப்படின்றா.
ஓஹோ.
அவன் என்ன சொல்றேன், போடி கலட்டி சிரிக்கி எனக்கு அப்பத்தாவே இல்லடி, விளையாடுற வயசுல படிக்க போ, மயிரை புடுங்குன்னு போட்டு என்னை எப்படி சித்திரப்படுத்துக்கிறிய. மிஸ் மிஸ்ஸா இல்ல, நாடு நாடா இல்ல, தாய் தப்பன் தாய் தப்பனா இல்ல. அதனால ஏன்னா கல்வியில முதன்மையான நாடு ஒரு 5 நாடு, அதுல முதன்மையான நாடு தென்கொரியா. அந்த நாட்டுல மட்டும் ஒரு குழந்தைய 8 வயசுல ஒன்னாவது சேர்ப்பான். இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற ஐயோ அப்பா, பொண்டாட்டி நிற மாசமா இருக்கும்போது 4 நாள் இருக்கும் பிள்ளை பிறக்க.
என்னண்ணே? ஓஹோ.
புருஷன்காரன் போய் இன்னொரு ஸ்கூல்ல போய் அட்மிஷன் ஒன்று போடுங்க, என் பிள்ளை இன்னும் 4 நாள்ல பிறந்துருவேன், என் பிள்ளையை கொண்டு போய் சேர்க்கணும் பள்ளிக்கூடத்துல.
ஆ. ஆ. சேர்க்கணும் அப்படின்னு.
இந்த கொடுமையாடா சட்டாளைங்களா நிலைமை அப்படி இருக்கு. அதனால அந்தந்த பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், அதை கண்டறிஞ்சு நீங்க படிக்க வைங்க, வெற்றி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். ட்ரெஸ் எடுத்துட்டு வரல, யாருமே சொல்லலப்பா.
நமது கிராமத்திற்கு காவல் புரிய வந்திருக்கும் காவல்துறை அதிகாரியை மேடைக்கு வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாங்க
தேவர் மீடியா எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். காவல்துறை அதிகாரி எங்கே இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், தூங்குறாங்க, அப்புறமாட்டி குஜிபி போட்டுக்கிறோம், பேசாம இருக்கு.
தேவர் மீடியா அவர்களுக்கு கள்ளக்காரி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
பாருங்க பாருங்க, விளக்கேத்து பாருங்க, அதே நல்லா இருக்கும். இந்த முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
ஹலோ, கை தட்டுங்க வீடியோக்கு.
இந்த வரட்டும், காவல்துறை காவல்துறை வரட்டும்.
அவங்க தூங்குறாங்க.
அப்படியா?
சார் வரீங்களா சார்? பொன்னாட பத்த கூப்பிடுறாங்க. இந்த அண்ணன் தான் கூப்பிட்டாரு.
அவங்களுக்குள்ள சண்டை.
ஹலோ, முடிச்சு விடுங்க விளக்கு.
நீங்க போங்க. அப்படியா?
ஹலோ, நீங்க இந்த எனக்கு இன்னும் தெரியாது.
சரி, நான் கண்டிக்கிறேன்.
ஹலோ, வாங்க.
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
நமது கிராமத்திற்கு காவல் புரிய காவல்துறையாக பணியாற்றி கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
ஹலோ, விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை. உளமிழ்ந்து கிடந்தா உழக்காமல் இருந்தா வருங்கால நமக்கு வளமாக வருமா. வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலவு.
வாட்டிடு பசியோட கண்ணு முழிச்சோம், ஆடாம ஒரு போட செஞ்சு முடிச்சோம். தாமர பூவாக அகமலரும் தாய் முகம் மறக்காம நினைச்சோம். கையில இருக்க மேல அதை கண்டிடு பண்டிகைனால, நெஞ்சில நிமித்து மேல அந்த நிம்மதி வந்துடு மேல. பணத்தாலே நிம்மதி தான் கிடையாது, பணக்கார மனசுக்குத்தான்
கிடையாது கிடையாது, அது ஏது அது ஏது.
பசிச்சாலும் தவிச்சாலும் ஏழக வீட்டுல நிம்மதி உண்டு.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை,
விளக்க போல வெளிச்சமாக நம்ம நிலைமை.
ஓடிட நதி போல மனசு இருந்தா அது சேர்ந்துடு இடமெல்லாம் செழித்திருக்கும். ஊர்ல உன் போல உள்ள வருமா, ஏறுல உன் பேர சொல்ல வருமா? சொத்துக்கு சுத்துறதாரு அட நித்தமுமான ரசாரு, உத்தம புத்திர யாரு அட சத்தியம் உள்ளவ யாரு? நேர் செல்லும் மறுவில்லை,
நீதானே நீதானே
பேர் சொல்லும் மறுவில்லை.
நீதானே நீதானே.
மழையாச்சு புயலாச்சு என்னைக்கு நீ என்ன ராஜா ராஜா.
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை
விளக்கு போல வெளிச்சமாக நம்ம உணர்விருந்து கிடந்தா உழைக்காமல் இருந்தா வருங்கால நமக்கு வளமாக வருமா?
நம்ம நிலவு.
வந்தாச்சு வந்தாச்சு வருங்கால நமக்கு விளக்கேத்து
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை.
விளக்கு போல வெளிச்சமாக நம்ம நிலைமை.